All in one Chettinad masala பார்க்குறோம். இது நிறைய பொருள்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. மஞ்சப்பொடி, வத்தப்பொடி, மல்லிப்பொடி அப்படி ஒவ்வொரு பொடியாக எடுத்து எடுத்து போடுறதுக்கு இந்த பொடி நம்ம ஒரே மசாலா அரைச்சோம்னா எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணி போட்டுக்கிறலாம். இது நான் கால் கிலோ அளவு போடுறேன். அதுக்கு ஒரு ஐம்பது கிராம் அரிசி போட்டு வறுத்துக்கிறேன். அது பொரி அரிசின்னு சொல்லுவாங்க. அப்படி வறுத்துக்கிறணும். கோல்டு கலரில் பொரிஞ்சு வந்துடும். வறுத்துட்டு இப்போ மசாலுக்கு கரம் மசாலா மொதல் போட்டு வறுக்கிறேன். இது அன்னாசி பூன்னு சொல்லுவாங்க, அதை போடுறேன் கொஞ்சோண்டு. பிரிஞ்சி இலை ஒரு ரெண்டு மூணு இலையை பிச்சு போடுறேன். மராட்டி முக்கு ஒரு நாலு போடுறேன். ஜாதி பத்திரின்னு சொல்லுவாங்க, ஜாதிக்காய்க்கு மேலே இருக்கிற தோல் ஜாதி பத்திரி, அது கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். கிராம்பு ஒரு முப்பது கிராம் போட்டிருக்கேன். பட்டை இது ஒரு பத்து கிராம் போட்டிருக்கேன். கிராம்பு வந்து எண்ணிக்கையில் முப்பது போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் கல்பாசி, அதை போட்டுக்கிறேன். கல்பாசி ரொம்ப மணமாக இருக்கும். கசகசா போடணும்னா போடலாம், நான் போடலை. அதில் கொஞ்சம் எண்ணெய் வரும், அது போட்டால் நல்லா இருக்காது. நான் தனியாக அரைச்சி ஊற்றிக்கலாம். மஞ்சள் ஒரு எழுபத்தஞ்சி கிராம் போட்டிருக்கேன். கால் கிலோ வத்தல், அரை கிலோ மல்லிக்கு. அந்த ஜாதிக்காயை உடச்சி போட்டுருவேன், முழுசாக போடலை. இந்த அளவுக்கு முழுசாக தேவையில்லை. சோம்பு ஒரு ஐம்பது கிராம், மிளகு ஐம்பது கிராம். இது கொஞ்சம் ஃப்ரை பண்ண பிறகு ஜீரகம் போட போகிறேன். ஜீரகம் ஒரு ஐம்பது கிராம். கால் கிலோ வத்தல், அரை கிலோ மல்லிக்கான அளவுகள் சொல்கிறேன், அதனால் இதை நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து கிரேவி, கறி, ஃப்ரைஸ், வறுவல் எல்லாம் செய்யலாம். சாட் ஐட்டத்துக்கு போடலாம், ஆஃப் பாயில் மேலே போடலாம், எதில் போட்டாலும் நல்லா இருக்கும். முட்டை தோசைக்கு போடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மல்லி அரை கிலோ மல்லியை மொத்தமாக வறுக்க முடியாது. அதனால் ஒரு பத்து பத்து செகண்ட் வந்து தொட்டு பார்த்தா சூடு ஏறி இருக்கணும், நமக்கு கை பொறுக்கிற அளவுக்கு, அந்த அளவுக்கு சூடாக்கிக்கிறணும். மொதல் ஏலக்காய் போடலை, அதனால் இப்போ ஏலக்காய் கொஞ்சம் போட்டிருக்கேன், ஒரு பத்து ஏலக்காய். ஜாதிக்காயை உடச்சி போட்டுட்டேன். வறுத்த அரிசியை போட்டுக்கிட்டோம், கரம் மசாலா போட்டுக்கிட்டோம், மல்லி, ஜீரகம், மிளகு, சோம்பு எல்லாம் போட்டுக்கிட்டோம். இந்த வத்தல் டப்பாவை நான் காய வச்சு வத்தலை எடுத்து வச்சுருவேன். கீழே வந்து அந்த விதை இருக்கும், அந்த விதையை தூக்கி கீழே போட வேண்டாம். மசால் பொடி எப்போ அரைக்கிறோமோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம்.
வத்தல் வந்து அப்படியே நெரு நெருன்னு இருக்கணும். கையில் பிச்சை ஒன்றையாவும் சில்லி ஃப்ளேக்ஸாக ஆயிரணும், அப்படி ஆயிரணும், அந்த அளவுக்கு ஆயிரணும். இதை நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வர வேண்டியதான். அங்கேயே ஆற வச்சு கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் ஆற வச்சுக்கிற வேண்டியதுதான். ஓப்பன் பண்ணி வச்சா கூட போதும். இப்படி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சு இதை ஆறு மாதம் கூட பிழங்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எதுக்குனாலும் போட்டுக்கலாம். இந்த மசாலா எப்படி இவ்வளோ டேஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஆச்சரியப்படுவாங்க. நம்ம கொண்டு போய் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி சாப்பிடையில அவ்வளோ இது பண்ணுவாங்க. பாருங்கள், ஒவ்வொரு ஐட்டமாக நான் போட்டிருக்கேன். குருமா போட்டிருக்கேன், ஃப்ரைஸ் போட்டிருக்கேன், கரீஸ் போட்டிருக்கேன், எல்லாமே நல்லாயிருக்கும். சால்னா போட்டிருக்கேன், தக்காளி தொக்கு போட்டிருக்கேன், சிக்கன் ஃப்ரை போட்டிருக்கேன், கிரேவி என்ன பட்டர் பீன்ஸ் போட்டிருக்கேன், இப்படி மசாலா கடலை எல்லாத்துக்கும் கபாப் போட்டிருக்கேன், மீன் வறுவல், இப்படி ஸ்நாக்ஸ் ஐட்டத்துக்கு போடலாம். எதுக்கு போட்டாலும் நல்லாயிருக்கும். சாட் ஐட்டத்துக்கு போடலாம். இது போல் நீங்கள் அரைச்சி வச்சு நல்லா பயன்படுத்துங்க.